இருதய சிகிச்சை நிபுணரை போட்டு வாரத்துக்கு மூணு நாள் எல்லாம் செக்அப் பண்ணீங்க. யார் யார் இருக்கீங்களோ அவங்களும் பார்த்துக்கலாம். இதெல்லாம் செய்ய இதெல்லாம் எனக்கே தெரியாத விஷயம், இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் நாட்களை என்றதுதாங்க. இப்போ நம்ம வந்து போராட்டத்தில் வருத்தத்தில் நாட்களை என்றோம். அவங்கெல்லாம் எப்பா என்னோட பீரியட் இன்னும் எவ்வளோ நாள், இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது, எவ்வளோ ஸ்மூத்தாக போகணும், அப்படியே பசுமை நிறைந்ததாகவே இருக்கணும். முன்னாள் துணைவேந்தர் அப்படி தான் பண்ணார். முன்னால் அது சம்பாதிக்கிறதுக்கு தானே அந்த ஸ்மூத்து. அரே ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், அப்படியே இந்த மாதிரி விஷயத்த எதுவுமே இல்லைங்க. செம்மையா இருக்குங்க பல்கலைக்கழகம். பார்த்தா ட்ரை, வெளியில மட்டும் வெள்ளை அடிச்சுட்டா போதும், வீட்டுல என்ன சூழ்நிலை இருக்கு ஒட்டடை கூட அடிக்கிறது கிடையாது. இதெல்லாம் வேதனைக்குள்ளதான் இருக்கு. ஏன்னா எங்களோட வருத்தங்கள்லாம் சொல்றதுக்கு தேவையில்லை. ஏன்னா இது ஒரு களமா அமைக்கிறோம், இந்த களத்துல இருக்கிறோம், நம்மளே நம்ம பேசிக்கிறோம். ஆனா அந்த ஊடக விஷயத்துல இதை பார்க்குற ஊழியர்கள் இது ஒரு களம். வருத்தத்தோட சொல்றேன், ஒவ்வொரு சனிக்கிழமையும் தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்ச போற ஊழியர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த போராட்ட காலத்துல வந்துட்டு போ, உனக்கு ஒரு புது பொலிவு கிடைக்கும். நான் உண்மையா சொல்றேன். ஏன்னா நமக்குன்னு ஒரு போராட்டத்துக்கு ஒரு அமைப்பு இருக்கு. என் பொண்டாட்டி பிள்ளையே நான் பார்க்க முடியலனாலும் நம்ம போனதுக்கு அப்புறமாச்சும் அவங்களுக்கு ஒரு கருணை அடிப்படையில் வேலையாச்சும் வாங்கி கொடுக்குற ஒரு அமைப்பு இருக்கு. இந்த நம்பிக்கையை உருவாக்குறது தான் இந்த களம். யார் வேணாலும் இருக்கலாங்க, யாருக்கு எப்படி வேணாலும் இயற்கை உயிரிழப்பு எல்லாம் ஏற்படும். யாருக்கு அதிகாரம் இதே இருக்காங்க. ஒரு பாம்போடு புள்ள பண்ணி தெரியாத ஊழியர்கள்லாம் இருக்காங்க, அவங்க மனைவிமார்கள்லாம். சார் யாரை கேட்கறதுனே தெரியல சார், சங்கம்னு சொன்னாங்க சார். அவங்கெல்லாம் கேட்டால் அந்த நாங்கள் அயற்பணிக்கெல்லாம் சங்கமே கிடையாது, அவங்கெல்லாம் யாரும் இல்லைன்றாங்க சார். அந்த செக்ஷனில் போய் கேட்டால், அம்மா வருமா போமா, எப்பம்மா அவங்க வீட்டுக்காரர் இறந்தாரு? சார் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சார். அம்மா அதுக்கு முன்னாடியே ரெண்டு வருஷம் முன்னாடி இறந்தவங்க ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. செத்ததுலேயும் சீனியாரிட்டியா? செத்ததுல சீனியாரிட்டி வேணா பார்ப்பானா? மாலை எடுத்துகிட்டு போகிறேன், நாலு வீட்டு சாவு வீடு. இவர் ஆறு மணிக்கு இறந்தாருப்பா, இவருக்கு உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துல மாலை போடலாம், ஒன்பது மணிக்கு. இதெல்லாமா ஒரு இது. இறந்தவங்க குடும்பத்துக்கு உடனே பெனிஃபிட்டை கொடுக்கணும் சார், எஃப்எஃப். அதை காலம் தாத்துற, அது யாரோட கடமை? எஸ்ஆரை வாங்கிட்டு வந்து அவங்க கொடுப்பாங்க. அந்த அம்மாவுக்கு எங்க ஆஃபீஸ்னு தெரியாது வீட்டுக்காருக்கு. எங்க வீட்டுலாம் இருக்காங்கன்னா இங்க சிதம்பரத்தையே பெரிய விஷயம், நாலு தெருக்கு மேல தெரியாது. அப்படி சூழ்நிலை தான் நம்ம அவங்க மனைவிமார் அவங்க அப்பாலாம் வளர்த்துருக்காங்க. எல்லாருக்கும் எல்லா விவரமும் தெரியாது. இப்படி சூழ்நிலையில நாங்கெல்லாம் பிரிஞ்சு வெளியூர்ல போய் பயணிச்சு வேலையை செஞ்சு இவ்வளவு தூரம் எங்க சிபிஎஸ்ஸை கொடுத்தா அந்த கணக்கை காட்டுறதுக்கு ஏதோ காந்தி கணக்கை காட்டுற, டோட்டல் கூட்டுத்தொகையே தப்பா இருக்கு. எங்க பிடிச்ச கான்ட்ரிபியூஷனுக்கும் நீ போடுற கான்ட்ரிபியூஷனுக்கும் பேப்பர் ரவுல கொடுக்கறதே கூட்டுத்தொகை தப்பா இருக்கு. ரொம்ப ஏமாத்து வேலைங்க. என்ன சொல்றேன்னா, ஏமாத்துறது யாருன்னு கேட்டா இங்க பல்கலைக்கழகத்துல அதிகாரத்துறையில இருக்கிறவங்க தான். என்ன சொல்றேன்னா, இந்த ஏமாத்துறதோட ஏமாறுறது தான் பெரிய குற்றம். நம்ம இன்னும் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்களாம் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏமாந்ததுனால தான் நீங்க எல்லாரும் உட்காந்துருக்கீங்க. நாங்க எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏமாறாதனால தான் ஒரு சங்கன்றதை அமைச்சிருக்கோம். அன்னைக்கு அந்த மதியழகன் சாரை நீங்க உணர்வுபூர்வமா நினைச்சிருந்தீங்கன்னா அவர் ரிட்டைர்மெண்ட் ஆன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு சங்கத்தை அமைச்சிருக்கணும். இது நமக்கு கிடைக்காது. நீங்க என்ன இவ்வளவு நாள் நீங்க இவ்வளவு தூரம் ஏமாந்துட்டீங்க. யாருன்னா எல்லாம் வந்துடும், எதுவுமே வராதுண்ணே, எதுவுமே வராது. நான் ரெண்டு இட்லி நேற்று சாப்பிட்டேன்னா எங்க வீட்டுல இன்னைக்கு ரெண்டு இட்லி சாப்பிடணும்னு நான் கேட்டாதான் ரெண்டு இட்லி கொடுப்பாங்க.
கேட்டாதான் இந்த காலத்துல கேட்டதுக்கே கிடைக்க மாட்டுது, கேட்காம எப்படி கிடைக்கும்? எல்லாரோட மனநிலை அப்படிதான். எதுவுமே ஒரு ஃபோன் வந்தால் அட்டன் பண்ணணும், அட்டன் பண்ணாதான் பேசலாம். சரி, இவர் அட்டன் பண்றாரு, இது நம்ம அட்டன் பண்ணாமல் இருந்தாலே அவர் இதை மாதிரி புரிஞ்சுப்பாருன்றதெல்லாம் தப்பு. எல்லாமே எதுவுமே கேட்கணும். இப்போ இந்த களத்தில் வர்றவங்கெல்லாம் நான் என்ன கேட்குறேன்னா, உங்களோட உழைப்பெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியாது. இந்த பல்கலைக்கழகத்தோடைய ஒவ்வொரு பில்டிங்கும் ஒவ்வொரு கதவும் ஒவ்வொரு இதுவும் உங்கள் பேரை தான் சொல்லும். நீங்கள் தொடாத இடமும் கிடையாது, நீங்கள் பார்க்காத பார்வை கிடையாது, நீங்கள் நடக்காத நட கிடையாது. ஆனால் அந்த பில்டிங்லாம் இன்னைக்கு வருத்தப்படுறதுன்னா உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கலையே. இது யார் கொடுக்கறது? நம்ம உழைச்ச காசை கொள்ளையடிக்கிற விதம் அது. எனவே ஊழியர்களா என்ன, இப்போ உங்கள் சூழ்நிலை இருந்து போராட்டம்லாம் எங்களுக்கு கிடைக்குமானே தெரியல, பணமே கிடைக்காது. எங்க ஆளுங்க இப்பயே வர மாட்டான். இல்லை நாற்பது முப்பது வயசுல இருக்கிற ஊழியர்களே வரமாட்டான். நீங்களாம் அறுபத்தஞ்சு வயசுல வரணும்னு தோணுதுங்க. இப்போ காலகட்டத்திலாம் போராட்டன்றதே ஒரு வெச்சக்கேடாக நினைக்கிறான், ஒரு கௌரவ குறைவாக நினைக்கிறான். ஏடா இவங்கள்ட்ட போய் கேட்கணுமான்னு அவனுக்கு அந்த மாதிரி மழுங்க அடிச்சுட்டாங்க. அரசுகள் என்ன பண்ணிடும், இப்படிலாம் பண்ணால் ஒன்று அதிகாரத்துறையில் ஒடுக்கிடும். இன்னொரு விஷயம் என்ன தெரியும்னா அவதூறோட பழப்பிடும் அந்த போராளிகள் மேலே, அந்த போராட்ட தலைவர்கள் மேலே. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த அவதூறுகளையும் அந்த போராளி மேலே ஏற்படுத்துகிற அவநம்பிக்கையை மட்டுமே நம்பிட்டு நீங்கள் வராமல் இருந்துறீங்க. வந்து பார்த்தா தானே தெரியும் இங்கே என்ன நடக்குதுன்னு. நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு ஆகா ஆமாங்க இவங்கெல்லாம் ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் தான். என்ன உள்நோக்கம் இருக்குது? நான் அன்றைக்கி சார் சொல்கிறாங்க, டோட்டில் வந்து இவங்க உட்காந்துருக்காங்க, நான் தலைமைச் செயலகம் போயிட்டேன், சிங்கிளாக நான் போனேன், இவங்க வருவாங்கன்னு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சார் என்ன சார் நீங்கள் வந்துடுறீங்களா? நான் போய் பதினோரு மணிக்கு போயிட்டேன். அசம்பிளி கீழே நடந்துட்டு இருந்தது. பதினோரு மணிக்கு நடந்தப்போ நான் ஒரு தனி ஆளாக இருந்தேன். இவங்க சார் எல்லாமே நம்ம முன்னாள் டோட் கமிஷனர் அவர் ஆபிரகாம் சாரை பார்க்கறதுக்கு காலையில் பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. வெயிட் பண்ணிவிட்டு சார் அவர் பார்க்கலன்னொடனே மணி மூணு ஆயிடுச்சு, நம்ம நேராக வேற ஹவுஸுக்கு போராட்டத்துக்கு போனோம். அங்கே யார் இருக்கா, பன்னீர் இருக்காருன்னார். நான் மட்டும் தான் இருந்தேன். உடனே அங்கே இருக்கிற தலைமைச் செயலர் இருக்க பட்டுன்னு ஒரு முப்பது பேரை கூப்பிட்டாங்க, வாங்க பணம் வந்துட்டாங்க. உடனே போய் அந்த உயர்கல்வித்துறை அங்கே இருக்கிற அலுவலகத்தில் அந்த அதிகாரி போய் இயேசுவை போய் பார்க்குறேன். அவர் எனக்கு அறிவுரை சொல்கிறார், அப்பா நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன், இவர் ஏன் மதியழகன்லாம் கூப்பிட்டு வரீங்க, அவரெல்லாம் உள்நோக்கத்தோடு இருப்பார்ப்பா. சார் என்ன சார் அவர் உள்நோக்கம்? இந்த உயர்கல்வித்துறையில் அவர் உள்நோக்கத்தில் என்னத்தை வாங்கிடுவார், நீங்கள் என்னத்தை கொடுத்துருவீங்க நான் கேட்டேன். என்னை நிமிர்ந்து பார்த்தார். அவர் வரல சார், நான் தான் சார் அவர் வர வச்சோம், அவராக வரணும்னு இது விருப்பப்படலை. யாரா சொல்கிறாங்களே முதல்ல போய் தலையை கொடுக்கறதுக்கு யாரா நிற்பாங்களா? முத முதல்ல ஒருத்தன் வெட்டுவான்னு தெரிஞ்சே போய் தலையை கொடுப்பாங்களா? அதே மாரி துணிஞ்சு வர்ற தலைவர்கள் சார் அவங்க. அவங்க கூட்டமைப்புல தலைவராக இருக்காங்க. அவங்கள நாங்கள் கூட்டு வந்துட்டோம், அவர் வந்துருவாருன்னா எப்படி தானா வரல? நானும் கும இன்னும் சொல்கிறேனே, காமெடிக்காகவும் சொல்கிறேன், குமரவேலும் பன்னீரும் அதிகம் பேசுகிறானா இந்த போராட்டத்தை அதிகமாக எப்படி வலுவடைய செய்யலாம், இதை செம்மையாக கொண்டு போய் கோரிக்கையை வெல்லலான்றதுக்கு பல நாள் இரவு நானும் அவனும் கணவன் மனைவியை விட தாண்டி பேசின ஆளுங்க ராத்திரி பகலில்.
அவன் நான் போன வச்சுட்டாலும் என் அவன் வீட்டில் பன்னீர் மணி பத்தரை ஆயிடுச்சு, என் பொண்டாட்டி திட்டுறான்னுவான். நான் வந்து நாமக்கல்ல இருப்பேன், நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கிட்டே இருப்போம். அப்படி பேசி சார் தான் வந்தாகணும், இது ஒரு இதாகணும், நம்ம காமராஜனால இவங்கெல்லாம் பர எல்லாத்தையுமே சொல்லுவேன். குமரவேலுக்கு அந்த ஒரு போராளிகள் யார் யாருன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத சூழ்நிலை இருந்தது. அப்புறம் கொண்டு போகக்குள்ளதான் சார் வந்தார், அதுக்கு ஒரு அங்கீகாரம். இது இந்நேரம் நான் இந்த போராட்டத்தெல்லாம் முன்னாடியே வடிவமைக்கப்பட்டு எங்களோட திங்கிங் தான். ஆனால் காலம் ஒரு ஆண்டு ஈராண்டு கடந்து விட்டது. சிவதாசன் சார் அங்கே இருக்கக்குள்ள இந்த போராட்டம் நடந்ததுன்னா மூணு நாள்ல முடிகிற போராட்டம் நம்மளுடைய அனைத்து கோரிக்கை வெற்றி அடைஞ்சிடும். இதுக்கு மெயின் தடையா இருந்தவர் யாரு? அன்றைய துணைவேந்தர். இந்த பல்கலைக்கழக வளாகத்துல இந்த பல்கலைக்கழகத்திலே வளர்ந்து படிச்சு வேலை பார்த்த ஊழியர்கள் அனைவரும் ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி எந்த விதம் போராட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வளாகத்தில் இருக்க அனைவருக்கும் ஒரு சுற்றறிக்கையை விட்டு இந்த வளாகத்துல ஒரு கூட்டமோ எதுவுமே பண்ணக்கூடாது, ஏன் ஒரு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பே விடக்கூடாது, எந்த ஒரு சமூக ஊடகங்களும் பரப்பக்கூடாது. அப்ப என்ன ஒரு சர்வாதிகார நிலையை நடத்திட்டு போயிருக்காரு அவரு. இந்த சர்வாதிகார நிலையிலையும் நீங்க ஊழி பணி புரிஞ்சு ஒரு அடக்குகோல் நடத்தி இப்ப பணி நிறைவு ஆணையை இங்க இருக்க ஊழியர்கள் பெறுறாங்க. இப்ப இதுக்குதான் நீ மூணு வருஷம் அவர்கிட்ட மண்டிட்டு கை கட்டினியா? அன்னைக்கே எங்க கூட கையை கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ எல்லாருக்கும் ஒட்டுமொத்த தலைவரா இருந்த இவரை அன்னைக்கே அதுக்கு எனக்கான அபயமணியை நாங்க அடிச்சு அதுக்கான உரிமை பெற்றிருப்போம். ஏங்க எல்லாருக்கும் பணி நிறைவு ஆணை வரட்டுங்க, நான் தவறே சொல்ல, சீர்நிலையோட வரட்டும். இப்ப எங்களை மாரி பரிதவிப்புல இந்தாப்பா புடி கடைசி நேரம் ட்ரெயின் போறப்ப டிக்கெட்டை கையில கொடுத்து பிளாட்ஃபார்ம்ல ஏத்தி விட்டா அவன் எந்த போட்டியில ஏறனே தெரியாம ஏறினான். அப்படிதான் போனான். எங்களை உட்கார்ற இடம் அது என்ன சொல்லுவாங்க, கடைசி போர்டிங் எங்க போய் நிக்குதோ அது வரைக்கும் உட்கார இடத்துல போய் உட்காரல, நின்றுக்கிட்டே பயணம் செஞ்சோம். இப்ப எட்டு வருஷமா நாங்க பயணம் செஞ்சோன்னா நான் எங்க போய் உட்காரணும் எங்க போகணும் இதுவே தெரியாம இப்படிதான் எங்களை வந்து டிக்கெட் எடுத்து கொடுத்தா ஏதோ சொல்றாங்க பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை கொடுத்து எடுத்து ஏற்றி விட்ட கதையா தான் இருக்கு. ட்ரெயின் டிக்கெட்டை கூட எடுத்து எடுத்து ஏற்றி விடல, வித்தவுட்ல ஏறின மாதிரி தான் நாங்க போனோம். ஏன்னா இனியும் சொல்லிடுறேனே, என் உரிமையை நான் தான் பெற முடியும், இது முதல் உரிமை. என்ன பத்து ரூபா ஒருத்தன் ஏமாத்துறதுக்கு நான் பொறுக்க மாட்டேன்னு ஒவ்வொரு ஆளும் நினைச்சேன்னா இந்த போராட்ட காலம் நிறைஞ்சிரும். நான் ஏமாந்தா பரவாயில்ல, நான் ஏமாறினாலும் பரவாயில்லன்னு இருக்கவங்க வீட்டிலே இருக்கலாம். இந்த ஒரே கோரிக்கை, என் பணத்தை இப்போ ஒன்றும் இல்லை, காய்கறிகள்ல பத்து ரூபா விட்டுட்டு வந்தா திரும்பி வண்டி எடுத்துட்டு போய் பத்து ரூபா வாங்குவோமா வாங்க மாட்டோமா? கண்டிப்பா வாங்கலாம். அப்புறம் எதுக்கு இங்கே வந்து அப்பா நான் பைக்கை பார்த்துட்டு நேராக போயிட்டு இருக்கேன், எனக்கு காலைல இட்லி வந்துருச்சு, என்ன தானா வருமா வானத்துலேருந்து போனா? கேட்குறவங்க எங்களுக்கே முப்பது நாளாக பதில் வரல, வீட்டில் படுத்திருக்கவங்களுக்குலாம் என்ன பணம் வரப்போகுது? ஒன்றும் வராது, ஒன்றும் வராது. வேலையை வாங்கிக்கிறேன். ஒரே விஷயம் நான் நல்லா தெரிஞ்சுங்க, அரசு வேலைகளில் வேலை செய்கிற அதிக சுமை சுமைக்கிற ஒரு சுமையாளியை தான் நினைப்பாங்க நம்மள. இன்னைக்கு நாலு மூட்டை தூக்குனவன் இன்னைக்கு ரெண்டு மூட்டை தூக்குறான், வேணும்னு செய்யறான்னு தான் நினைப்பான், அவன் உடல்நிலையை கருத மாட்டான். இதுதான் பணிச்சுமை இருக்க இருக்க பணிச்சுமையை நீ குறைக்கும்னு நினைச்சா உன்னை குறைக்க மாட்டான். இதுதான் நடக்கும். அதே உன்னோட பணப்பலனை உடனே போட்டுருவாங்களா? இப்பதான் பேனால இங்கு இல்லைன்னுவான் டக்குன்னு, சார் உனக்கு முக்கியமான ஒரு ஆர்டர் போடணும், செலெக்ஷன் கேடு இல்லை மேடம் அங்கே போயிருக்காங்க. ஏன்னா அவனோட சூழ்நிலை என்னன்னா கேட்டோன்னு கொடுத்துட்டோன்னா அவன் வந்து அடுத்த வாட்டி எப்படி செய்வான்னு தெரியாது. இதெல்லாம் நடக்குது. இப்போ நீங்கள் நீங்களாம் உங்களுக்கு அனுபவத்தில் அதிகம். இன்னைக்கு நான் முப்பது நாளுக்கு அப்புறம் பார்க்கக்குள்ள அந்த முப்பது நாள் துவக்கத்தில் இருந்த ஊழியர்களோட அந்த அயற்பணியும் நம்ம பணி நிறைவு பெற்ற ஊழியர்கள் அதிகமாக வரீங்க. புதுமுகங்களாக பார்க்கக்குள்ள எனக்கு சந்தோஷம் இருக்குது. ரொம்ப இன்னும் கரெக்டாக போயிட்டு இருக்கோம். நான் சார்ட்ட சொன்னேனே, காவேரி கடைமடை அடைவதற்கு காலங்கள் போகும். நமக்கு களம் அமைக்கிறது நம் ஊழியர்கள் நம் உண்மை முகத்தை இன்னும் புரிஞ்சிக்கிறதுக்கு. ஏன்னா எட்டாண்டு காலம் எல்லாம் தொய்வு போச்சு, எல்லாம் துரு பிடிச்சி போச்சு. இரும்பு இப்போ மண்ணெண்ணெய் கூட இல்லை துருவு எடுக்கிறதுக்கு, தேங்காய் எண்ணெய் போட்டு எல்லாம் வார்னிஷ் போட்டு எடுத்தாதான் வரும். அதனால போராட்ட குணமும் கிடையாது. போராட்டம் போராட்டம்னா யாருங்க நடத்தினா? மதியழகன் சார் தான் போராட்டம்னு தெரியும். பூமா கோயிலே யாருக்கு தெரியும்? பூமா கோயிலே மதியழகன் சார் சொல்லி தான் தெரியும். அப்போ அந்த போராட்ட குணம் தலைவர்கள் இல்லாதனால தான் போராடி பெற வேண்டியதெல்லாம் மங்கி போச்சு. எல்லாம் கிடைக்கும், எல்லாம் போகும். என்ன அன்னைக்கே சொன்னார் அந்த எலெக்ஷன் டைம்ல, இந்த டிஏ ரெண்டு நிமிஷத்துல வாங்கிக்கலான்னு. அதுக்கெல்லாம் ஒரு போராட்டம் நடத்துகிற சூழ்நிலை நம்ம கொண்டு வந்துட்டோம். இதனால இனி சொல்லிடுறது என்னன்னா, நமக்கு நாமே ஏமாற்றத்தையும் நமக்கு நாமே பதிலும் சொல்லிட்டு இருந்தோம்னா எதுவுமே கிடைக்காது. கிடைக்காதுன்றத இந்த களத்துக்கு வந்து கிடைக்குன்ற நம்பிக்கையில உக்காந்தாதான் அனைத்தும் கிடைக்கும். ஏன்னா உங்க பணத்தை இப்ப நான் வாங்கிட்டு போறதோ இல்லை என் பணத்தை சார் வாங்கிட்டு போறதோ கிடையாது. நமக்கான உரிமையை நம்ம தான் வாங்க போறோம். அதுக்கான களம் இது. ஏன்னா அரசு வந்து எல்லா விதத்திலும் சொல்லியிருக்கான். கலைஞர் ஒரு தடவை சொல்லியிருக்காராம், நீங்க முன்னாடியே கொடுக்க வேண்டிய அந்த பணப்பண அரசு போராட்டத்துல சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ஒரு உச்சகட்டம் வரைக்கும் அந்த போராட்ட குணத்தை ஆட்சியாளர்களும் அரசியல் தலைவர்களும் பார்ப்பாங்களாம். இவங்க வலிமையா போறாங்களா, அந்த போராட்டம் வலிமையான நோக்கில் போதானே. அந்த இறுதி கட்டம் போகும்போது தான் அந்த அழைத்து பேசுறதும் அதுக்கான கோரிக்கையை கொடுக்கறதுமான பல போராட்டங்கள் வென்றடைந்துள்ளது. இந்த வரலாற்றை சார் சொல்லிருக்காரு. இன்னைக்கு நாற்பத்தொரு நாள் வரைய இந்த வரலாற்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பூமா கோயிலில் நடந்த போராட்டமானது அதையோட சாதனையை முறியடிக்கும் போராட்டமா இப்போ போராட்டம் ஆக போகுது. ஏன்னா அதை விட அனைத்து சலுகைகளும் பெற சூழ்நிலை காத்திருப்பு போராட்டம் வந்து அமைய போகுது. ஏன்னா நாற்பத்தோரு நாட்டு தான் போராட்டத்தோட ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப நடக்கிற போராட்டத்தையும் எப்படியா இருந்தாலும் ஐம்பது நாட்களுக்கு மேலாக தொடருகின்றது என்னோட கருத்தா நான் சொல்றேன். ஏன்னா இது வெற்றி போராட்டம். ஏதோ ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அந்த ரெண்டு உறுதியை மட்டும் நம்ம பெற்றுட்டு போற போராட்டமா நினைச்சிருந்தா மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரத்துல முடிச்சுக்கலாம். இன்னும் அரசியல் தலைவர்கள், தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியோட தலைவர்களும் இந்த போராட்டத்தை உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி தலைவர் வந்து கடந்த வாரம் நமது தொல் திருமாவளவன் அவர்கள் ஐயா வந்து இங்க வந்து போராட்ட களம் வந்ததே அவர் போய் இறங்கி எந்த ஒரு போராட்டமும் வெற்றி அடையலைன்னு சரித்திரமே கிடையாது. முத காலடியை அவர் வச்சுட்டார்.
அரசியல் தலைவர்களே முதல் காலை அண்ணனோட முழு முயற்சி தான் அது. காமராஜர் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உணர்வுபூர்வமா இருக்கவர். அந்த போராட்டத்துக்கு காலத்தை காலை வச்சு நானும் நினைச்சேன் கார்லயே இறங்கி போயிடுவாரா, நான் அன்னைக்கு வர முடியல. ஆனா இறங்கி அந்த போராட்டத்துல பேசிட்டு திரும்பி ஏறிட்டார். ஒரு உண்மை தலைவன் எந்த ஒரு போராட்ட களத்துல இறங்கி தன் ஆதரவை கொடுக்கிறாரோ அந்த போராட்டம் என்னைக்கும் வெற்றி அடைந்திருக்குதான். எனக்கு சரிக்கும் நான் உணர்ந்ததில் சொல்லிடுறேன். அதை முதல் கடமையா அவர் வச்சிருக்காரு. மேலும் நம் அரசியல் தலைவர்கள்லாம் வர இருக்காங்க. அவங்களும் இந்த போராட்டத்துல கலந்து நம்ம வெற்றி வாகை கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையோட இந்த காத்திரு போராட்டம் முப்பத்தி மூன்றாவது நாளை தொடர்ந்து நடைபெறட்டும். நாட்கள் போக போக யாரும் தொய்வடைய வேண்டாம். நம்ம போராட்டத்துக்கு தொய்வடையல, நம் வலிமை சேர்க்கறதுக்கு தான் நம்ம தொய்வடைகிறோம். ஊழியர்களுடைய அனைத்து ஒற்றுமையும் வலுவோங்கும். ஏன்னா அயற்பணி சென்ற ஊழியர்கள் அலைக்கடல் என எல்லா இடத்துலையும் பரவி இருக்காங்க. நேற்று சொன்ன மாதிரி தான் சொல்லியிருக்கேன். இந்த ராஜ தேனி வந்துருச்சு. இந்த ராணி தேனி வந்ததுனால மற்ற தேனிகள்லாம் திரும்பி ஒன்று சேர்ந்துரும். அதுமாரி தேனி கூட்டம் தான் நம்ம கலைஞ்சிருக்கோம். நம்ம ஆட்டு கூட்டமோ மற்ற கூட்டமோ கிடையாது கலைஞ்சு போகிறதுக்கு. இது தேனீக்கள் கூட்டம். மைய தேனி தலைவர்கள் ஒன்று சேர்ந்து இங்கே வந்தோன்னா மற்ற தேனீகள் வந்து இங்கே கூடு கட்டிடுவோம். அந்த கூடு கட்ட பிறகு அருமையான தேனை அனைவருக்கும் உட்கொள்றதுக்கு நம் போராட்டத்தின் கோரிக்கையை வெற்றி பெறும் என வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி.